வெளியில சொல்ல முடியாத நிறைய பிரச்சனைகளை சந்தித்த இந்த ரிஷபராசிக்காரர்கள் ரொம்ப நாளைக்கு அப்புறம் பாக்கெட்ல கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு இல்லாமல் பணம் வைத்து கொண்டு வெளியே செல்லக்கூடிய அமைப்பு, நிறைய பிரச்சனைகளையும் நிறைய கடன்களையும் இவர்கள் தீர்க்க முடியும். அம்மாவோடைய ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ளணும். இதில் ஒன்றும் பெருசாக பேனிக் ஆவதற்கு எதுவுமே கிடையாது. சூரியன் கேது சேர்க்கை, அப்போது உங்களுடைய செலவுகளாக இருக்கலாம், அப்போ உங்களுடைய வீடுகள் சம்பந்தப்பட்ட விஷயம், வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நிறைய அனாவசிய செலவுகள் சுருங்கும், ஷ்ரிங்க் ஆகும். அதெல்லாம் நமக்கு ஒரு விதத்தில் ஒரு நல்ல விஷயமாகத்தான் நாம் எடுத்துக்கொள்ள முடியும். இப்போ நான் சொன்ன இந்த அனைத்து விஷயங்களுமே ரிஷபராசிக்காரர்களுக்கு அதுக்கும் மேலே அதுக்கும் மேலே என்று சொல்வதை போல் நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் இப்பொழுது ஆவணி மாதத்துக்குண்டான பலன்களை விவரமாக காண இருக்கிறோம். ஆடி மாதத்தில் சுப நிகழ்ச்சிகள் பெரிதாக எதுவும் பண்ண முடியாமல் காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு ஆவணி மாதத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் காத்து கொண்டிருக்கின்றன. கிரக நிலைகளை நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா வருடாந்திர கிரகங்களில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. மாதத்தின் தொடக்கத்தில் குரு சுக்கிரன் கூட்டணி என்பது மிதுன ராசியில் இருக்கிறது. டுவெண்ட்டி தேர்ட் ஆகஸ்ட் சுக்கிரன் என்ற கிரகம் கடக ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். பிறகு டுவெண்ட்டி சிக்ஸ்த் ஆகஸ்ட் புதன் என்ற கிரகம் கடகராசியில் இருந்து சிம்ம ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். இந்த மாதத்துக்கே சிம்ம மாதம் என்று பெயர். இதன் காரணம், சூரியன் என்ற கிரகம் இந்த மாதம் முழுவதுமே சிம்ம ராசியில் கேதுவுடன் சேர்ந்து சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். பிறகு டுவெல்த் செப்டம்பர் கன்னிராசியில் புதன் என்பவர் ஆட்சி உச்சம் மூல திரிகோண பலம் பெறுவதுடன் செவ்வாயுடன் கூட்டணியில் அமர்வதுமாக சனியின் பார்வையை பெறுவதுமாக இருக்கிறார். இதையும் தவிர மாதத்தின் கடைசியில் பிப்டீன்த் செப்டம்பர் செவ்வாய் என்ற கிரகம் துளாராசியில் அமர்ந்து சமசப்தம பார்வையாக மேஷத்தை தனது சொந்த மனையை பார்க்கிறார். மாதத்தின் கடைசி நாள் சுக்கிரன் என்ற கிரகம் சிக்ஸ்டீன்த் செப்டம்பர் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய கேதுவுடன் கன்ஜக்ஷன் சேர்க்கையாக இருக்கிறார். இந்த மாதம் முழுவதுமே வக்கர சனி என்பவர் மீனத்தில் இருக்கிறார் என்பதுதான் இந்த மாதத்துக்குண்டான கிரக நிலைகள்.
முதலில் பலன்களை பார்ப்போம், பிறகு ஆவணி மாதத்துக்கு உண்டான சிறப்புகளை காண்போம். ரிஷபராசிக்கு பலன் சொல்வதற்கு வெகு நேரமாக காத்து கொண்டிருக்கிற என்ன நிறைய நல்ல விஷயங்கள் இந்த ஆவணி மாதத்தில் ரிஷபராசிக்கு வரிசையாக காத்துக்கிட்டு இருக்கு. என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த பலன்கள் என்பது நூற்றுக்கு நூறு பர்சன்ட் நடைபெறும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இதனை துல்லியமாக கவனியுங்கள். மாதத்தின் தொடக்கத்தில் ராசி அதிபதி சுக்கிரன் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குரு சுக்கிரன் கூட்டணியாக அமர்கிறது. இப்போ ரெண்டாம் இடம்ங்கிறது தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். இப்போ பணம் வரும், வரக்கூடிய பணத்தை வச்சு கடனை அடைக்கலாம். இவ்வளோ நாள் ஜென்ம குருவில் ரொம்பவும் லோ லோன்னு கஷ்டப்பட்டு அவதிப்பட்டு வெளியில சொல்ல முடியாத நிறைய பிரச்சனைகளை சந்தித்த இந்த ரிஷபராசிக்காரர்கள் ரொம்ப நாளைக்கு அப்புறம் பாக்கெட்ல கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு இல்லாமல் பணம் வைத்து கொண்டு வெளியே செல்லக்கூடிய அமைப்பு, நிறைய பிரச்சனைகளையும் நிறைய கடன்களையும் இவர்கள் தீர்க்க முடியும். இரண்டாம் இடம் குறிகாட்டக்கூடிய தனம், குடும்பம், வாக்கு, இது மூணுமே இவர்களுக்கு சுபம். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது, குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் என்பது ஏற்படக்கூடிய காலகட்டம். மூணாம் இடம் சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்துல ரெண்டாம் அதிபதி அப்போ முயற்சி செய்வார்கள். அந்த முயற்சியின் மூலம் பலன் என்பது ஏற்படும். ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் நமக்கு நிறைய விஷயங்கள் ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறதுல இவர்கள் மேலும் மேலும் முயற்சி செய்வார்கள். இப்போ அந்த முயற்சிகள் எப்படி இருக்கும் அப்படின்னா புத்திசாலித்தனமாகவும் இருக்கும், பலரை ஈர்க்கக்கூடிய விதமாகவும் இருக்கும். இப்போ வரக்கூடிய கஸ்டமர் ஃபெவிகால் போட்டு ஒட்டக்கூடிய அமைப்பு, இதன் மூலம் தொழில் அபிவிருத்தி அப்படிங்கிறது இவர்களுக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஏற்படக்கூடிய காலகட்டம். பிரமாதமாக தொழில் செய்யக்கூடிய அமைப்பு. அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஸ்டாக்கு வச்சுக்கணும். வாடிக்கையாளர் வந்து கேட்கும் பொழுது எங்கள்கிட்ட ஸ்டாக் இல்லை அப்படின்னு சொன்னால் வாடிக்கையாளர் பக்கத்து கடைக்கு கண்டிப்பாக போய் விடுவார்கள்னு சொல்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா மூணாம் இடத்துல இவர்களுக்கு புதன் சுக்கிரன் கூட்டணி, இந்த கூட்டணி பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறது. பாக்யாதிபதி சாட்டன் பதினொன்னாம் இடம் லாபஸ்தானத்தில் அமர்ந்து இவர்களுக்கு ஒன்பது பத்து பதினொன்னாம் வீட்டுக்குண்டான வேலையை, அதாவது தனம் எதையும் தவிர பாக்கியம், தொழில், லாபம், இந்த லாபஸ்தானம் பரபரப்பாகிறது. அப்போ நிறைய லாபம் ஏற்படக்கூடிய அமைப்பு பிரமாதமாக ரிஷபராசிக்கு ஏற்படும். இது தொழில் ரீதியாக, ஏன்னா பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்துல ராகுக்கு குரு பார்வை அப்படிங்கும் பொழுது மேலும் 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 நிறைய என்கொயரிஸ், ஆர்டர்ஸ் என்பது வரும். கடை வச்சிருந்தா கடைக்குள்ள வாடிக்கையாளர்களை நம்ம நிப்பாட்டுறதுக்கே இடம் இல்லாத அளவுக்கு நமக்கு என்கொயரிஸும் கஸ்டமர்ஸும் வருவாங்க. அப்போது புத்திசாலித்தனமாக நம்ம அவங்கள ஹேண்டில் பண்ணணும். எவ்வளவு பேர் வந்தாலும் எங்களால் சமாளிக்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் வாடிக்கையாளர்கள்ட்ட வெளிப்படுத்தினா அவ்வளோத்தையும் நீங்கள் வந்து ஒரு சேலாக ஒரு ப்ராஃபிட்டாக கன்வெர்ட் பண்ணக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். பிறகு உங்களுக்கு சுக்கிரனும் புதனும் நாலாம் இடம் சுகஸ்தானத்துக்கு வரும் பொழுது அங்கு கேதுவின் கூட்டணி அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு ஞானத்தை கொடுக்கும். இப்போ ரிஷபராசினாவே பொதுவாகவே ஒரு ஃபேண்டசி, ஒரு லக்ஸரி, ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இப்படின்னே யோசித்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் ஞானத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய காலகட்டம். அப்போ ஒரு தெளிவு ஏற்படும். அப்போ நாம் எதை நோக்கி பயணிக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே நிறைய ரிஷபராசிக்காரர்கள் நிறைய ஆன்மீகம், பூஜை, ஜபம், மந்திரம் இதெல்லாம் செய்யக்கூடிய காலகட்டம். என்ன ரிஷபராசிக்காரர் நீங்க இப்படி மாறிட்டீங்களே அப்படின்னெல்லாம் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் கேட்கக்கூடிய அமைப்பு. அம்மாவோடைய ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ளணும். இதில் ஒன்றும் பெருசாக பேனிக் ஆவதற்கு எதுவுமே கிடையாது. சூரியன் கேது சேர்க்கை, அப்போது உங்களுடைய செலவுகளாக இருக்கலாம், அப்போ உங்களுடைய வீடுகள் சம்பந்தப்பட்ட விஷயம், வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நிறைய அனாவசிய செலவுகள் சுருங்கும், ஷ்ரிங்க் ஆகும். அதெல்லாம் நமக்கு ஒரு விதத்தில் ஒரு நல்ல விஷயமாகத்தான் நாம் எடுத்துக்கொள்ள முடியும். பிறகு இதில் ஒரு பெரிய குட் நியூஸ் என்ன அப்படின்னா, இந்த புதன் அப்படிங்கிற கிரகம் இவர்களுக்கு டுவெல்த்து செப்டம்பர் முதல் கன்னி ராசியில் ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் அப்படிங்கிற அமைப்பில் வர்றதுனால இந்த ஐந்தாம் இடம்ங்கிறது பிரமாதமான ஒரு புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்தும். அது இந்த புதனுக்கு சனி பார்வை. இப்போ குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அது வயதை அனுசரித்து வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா வெளிநாட்டு பயணமாக இருந்தாலும் சரி, அதையும் மீறி அது வந்து ஒரு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, நீங்கள் எது நினைக்கிறீர்களோ கண்டிப்பாக அது நடக்கும். பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயத்திலேருந்து ஒரு குட் நியூஸ், அது இடம் சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, பாக பிரிவினை சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, சுபகாரியங்கள் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, மாதத்தின் கடைசியில் செவ்வாய் துளாராசியில் சஞ்சாரம் செய்யும் பொழுது சொந்த வீட்டை, பாக்கியஸ்தானத்தை, அதாவது அவர் எங்கே உச்சமடையக்கூடிய இடத்தையும் பார்க்கிறார், சொந்த வீட்டையும் பார்ப்பார். குருவின் பார்வையில் இது குரு மங்கள யோகமாக வருகிறது. இப்போ நான் சொன்ன இந்த அனைத்து விஷயங்களுமே ரிஷபராசிக்காரர்களுக்கு அதுக்கும் மேல அதுக்கும் மேல என்று சொல்வதை போல் நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. சுக்கிரன் இவர்களுக்கு நாலாம் வீட்டுக்கு வந்து விழுகும் பொழுது இது திக்பலமாக வருகிறது. ஒன்பது பத்து பதினொன்று பாக்கியம், தொழில், லாபம் மீண்டும் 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 பலம் பெறுகிறது. பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு மல்டிப்ளை பண்ணும், எண்ணத்தை தொழிலை மல்டிப்ளை பண்ணும். அது குருவின் பார்வையில் வந்து விழுகிறதுனால நிறைய பாசிட்டிவான கிளைண்ட்ஸை கொண்டு வரும். இதையெல்லாம் நல்ல விதத்தில் நீங்கள் உபயோகித்து கொண்டால் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இந்த ஆவணி மாதத்தில் இருக்கிறதுன்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. வக்ர சனியின் மூன்றாவது பார்வை ராசியின் மேல் இந்த மாதம் முழுவதுமே வந்து விழுவதனால் ரொம்பவும் பரபரப்பாக, ரொம்பவும் சுறுசுறுப்பாக விட்டதை கண்டிப்பாக பிடிக்கக்கூடிய அமைப்பு. முழுவதுமாக இதனை உபயோகித்துக் கொள்ளுங்கள். இப்போ நாம் வந்து ஆவணி மாதத்துக்கு உண்டான சிறப்புகளை காண்போம். எல்லா மாதங்கள்லையும் ஆவணி மாதத்துக்கு உண்டான தனி சிறப்பு, சூரியன் என்ற கிரகம் தனது சொந்த வீட்டில் இருக்கிறது. ஒளி தத்துவத்தை கொடுக்கக்கூடிய இந்த மாதத்தில்தான் விநாயகர் சதுர்த்தி இந்தியாவில் எல்லா பக்கமும் மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. ரிஷப பஞ்சமி, மகாலட்சுமி விரதம் இந்த ஆவணி மாதத்தில் தான் இடம்பெறுகிறது. ஆவணி மாதத்தில் மூல நட்சத்திரம் வரக்கூடிய நாள் ரொம்பவும் விசேஷமான நாள். இந்த நாளில் நிறைய விவகாரங்கள் ஒரு முடிவுக்கு வரும். அதுவும் இந்த மூலத்தில் வந்து தனுராசியில் சந்திரன் சஞ்சாரம் செய்யக்கூடிய அதே காலகட்டத்தில் ராசிக்கு குருவின் பார்வையும் வந்து விழும். அப்போது இதை நீங்கள் வந்து குருச்சந்திர யோகமாகவும் கஜகேசரி யோகமாகவும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஆவணி மூலத்தில் நிறைய நல்ல விஷயங்களை நாம் துவக்கலாம். வாமன ஜெயந்தி அப்படிங்கிற ஒரு பண்டிகை இந்த நாளில் கொண்டாடப்படுகிறது. அது வந்து பார்த்தோம்னா நிறைய இந்த விவாகங்கள், சுப முகூர்த்தங்கள், சுப நிகழ்ச்சிகளுக்கு ஒரு பிரமாதமான நாள். இதையும் தவிர நிறைய கிரக பிரவேசங்கள், பூமி பூஜை எல்லாம் இந்த நாளில் செய்யலாம். இதே ஆவணி மாதத்தில் தான் திருவோண நட்சத்திரம் வரும் பொழுது இந்த ஓணப் பண்டிகை அப்படிங்கிறது கொண்டாடப்படுகிறது. இதையும் தவிர நடராஜர் அபிஷேகம், அதாவது நாம் ஒரு தடவை இந்த நடராஜர் அபிஷேகத்தை பார்த்தோமே என்றால் அடுத்த வருடம் ஆவணி மாதம் வரும் வரை நமக்கு அன்னம், அதாவது இந்த சாதம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள், இடர்பாடுகள், இடையூறுகள் வராது அப்படிங்கிறது தான் சாஸ்திரம் சொல்லுகிறது. கௌரி விரதம் கொண்டாடப்படுகிறது. இந்த ஆவணி மாதத்தில் மாலையபட்சம் அப்படிங்கிறது தொடங்குகிறது. அப்போது பித்ருக்களுக்கு வந்து பூஜைகள் செய்வது இதெல்லாம் இந்த மாலையபட்சத்தில் வருகிறது. இதில் மகாபரணி, மத்தியாஷ்டமி அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு சுப தினங்கள் வருகிறது. இந்த நாட்களில் வந்து நம்ம அந்த பித்ரு பூஜைகளை கண்டிப்பாக செய்ய வேண்டும். Twenty seventh August Vinayagar Chaturthi, fifth September இந்த திருவோண பண்டிகை எல்லா பக்கமும் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. நண்பர்களே, நாம் பலன்களை மேலோட்டமாக பலன்களாக சொல்லாமல் ஜோதிட ரீதியாக விளக்கங்கள் கொடுப்பது என்பது ஒரு உயர்நிலை புரிதல் ஏற்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவின் மைய நோக்கம். இந்த பதிவை நீங்கள் உங்களது நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நிறைய ஜோதிட தகவல்கள் இப்பொழுது நாங்கள் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம். அடுத்து சுக்கிரன் கேது சேர்க்கை இருக்கிறது. அடுத்து சுக்கிரன் நீசம் பெறப்போகிறது. நீசம் பெற்ற சுக்கிரனுக்கு சனி பார்வை என்பது ஏற்பட போகிறது. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். Thank you friends.